Indian சுதந்திர கொடியின் வடிவமைத்தவர் முதலில் யார்? அடுத்த வடிவமைத்து ஃபைனல் பண்ணது யார்? இதற்கான விடையெல்லாம் போன வீடியோவில் பார்த்தீங்க. இப்போது இந்திய தேசிய கொடியில் மூன்று three colours இருக்குது. அந்த கலர்கள் நிறங்கள் எவற்றை குறிக்க அமைக்கப்பட்டன? அதே போன்று அந்த வெள்ளை நிறத்தில் அமைந்திருக்கும் அந்த சக்கரம் யாரை நினைவூட்டும் வகையில் அமைக்கப்பட்டது? அதில் உள்ள கோடுகள் எதை குறிக்கும்? அந்த கோடுகள் ஒரு சக் வட்டத்தின் பாதி விட்டம், பாதி ஆரம். விட்ட இந்த ஆரம்தான் அந்த சக்கரத்தின் நடுவில் கோடுகளாக இணைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த சக்கரம் மகாத்மா காந்தியின் ராட்டையின் சக்கரத்தை நினைவூட்டும் வகையிலும் உள்ளது. அதே போன்று அசோகர் இந்தியாவை மிக வளமாக்க வளமான நாடாக மாற்றி ஆட்சி புரிந்தவர். அவருடைய நினைவாகவும் இந்த சக்கரத்திற்கு அசோக சக்கரம் என்று பெயர் வைத்திருக்கிறார். இந்த சின்னத்தில் உள்ள வட்டத்தில் உள்ள கோடுகள் அன்றைய இந்தியாவின் மாநிலங்கள் இருபத்தி நான்கை குறிக்கும் வகையில் இருபத்தி நான்கு ஆரங்கள் பொருத்தப்பட்டிருக்கும். அதனால் இதை வந்து அசோக சக்கரம், தர்ம சக்கரம் எல்லாம் அழைப்பார்கள். அதே போன்று இந்திய தேசிய கொடியின் மேலே உள்ள அந்த சிவந்த நிறம் காவி நிறத்தை குறிக்கும். அது வந்து தியாகத்தை குறிக்கும். இந்திய சுதந்திர போராட்டத்தில் உயிர் உயிர் நீத்த தியாகிகளுக்காக தியாகத்தை குறிக்கும் வகையில் காவி அறிமுகப்படுத்தப்பட்டது. வெள்ளை வந்து உண்மையும் நேர்மையுமா குறிக்கும் வகையில் வெள்ளை நிறம் இருக்கிறது. அதே அதற்கடுத்து பச்சை நிறம் இந்திய வளமை, செழுமை, பசுமையை குறிக்கும் வகையில் அமைந்திருக்கிறது அமைத்திருக்கிறார்கள். இதுதான் இந்திய தேசிய கொடியின் மூவர்ணத்தின் நான்கு சின்னங்களின் தொகுப்பு. அதே போன்று இந்த கொடியை முதன் முதல் வடிவமைத்தவர் ஒரு முஸ்லிம் சகோதரி சுரையா பக்ருதீன். அவர் தான் முதன் முதலில் டிசைன் செஞ்சார். அதுக்கடுத்து டிசைன் செய்தவர் பெங்காலி வெங்கையா, ஹைதராபாத் சேர்ந்த இவர் சுதந்திர போராட்ட வீரர் தியாகி. இவர் தான் அந்த கொடியை ஃபைனல் பண்ணது. இவருக்கு தபால் தலை வெளியிட்டிருக்கிறார்கள். ஹைதராபாத் வானொலி நிலையத்திற்கு இவர் பெயரை சூட்டி கௌரவித்திருக்கிறார்கள். இந்திய தேசிய கொடியின் தபால் தலையும் வெளியிடப்பட்டு இருக்கிறது.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முதன் முதலில் வெங்கையா அவர்கள் கொடியை டிசைன் செய்யறதுக்கு முன்னாடி வந்து பிரிட்டிஷ் இந்தியாவின் கொடியும் அதற்கடுத்து எப்படியெல்லாம் இந்த தேசிய கொடி மாற்றம் பெற்றிருக்கிறது என்பதை பார்க்கலாம். இப்போது கொடி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு இப்படி இருந்தது. அதன் பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் இப்படி மாற்றி அமைத்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் இந்த கொடி மாற்றம் பெற் பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் இப்படி அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் மகாத்மா காந்தியின் ராட்டை நடுவில் இடம்பெற்று இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த கொடி அகில Indian காங்கிரஸ் கமிட்டியினாலும் Indian மக்கள் அனைவராலும் ஒப்புதல் பெற்று Indian தேசிய கொடியாக அறிவிக்கப்பட்டது. டியர் யங் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், செய்தி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த செய்தி முக்கியமானதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். My channel's royal salute to Pingali Venkaiah sir. Thank you friends. Thanks for watching. Jai Hind.